வணக்கம். பல்வேறு திருட்டு வழக்குகளில் தொடர்புடைய தலைமறைவாக இருந்து வந்த குற்றவாளி கைது. இருபத்தி எட்டரை பவுன் தங்கம், ஒரு லட்சம் ரூபாய் பணம், பைக் முதலியவை பறிமுதல். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட குளும்பூர் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து இருபது சவரன் தங்க நகைகளை திருடி சென்றனர். இதுகுறித்து வீட்டின் உரிமையாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் இருபத்தி ஏழாம் தேதி அன்று செந்துறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திருட்டில் ஈடுபட்ட கிருஷ்ணமூர்த்தியை செந்துறை காவல்துறையினர் கடந்த ஆண்டு கைது செய்து சிறையில் அடைத்தனர். முக்கிய குற்றவாளியான ராஜதுரை ரமணா ராமர், தந்தை பெயர் பழனியாண்டி சொக்கலிங்கமும் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த நபர் தலைமறைவாக இருந்து இருந்து வந்தார். இவரை காவல்துறையினர் தேடி வந்தனர். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி அரியலூர் மாவட்ட குற்றப்பதிவு கூடம் காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் அரியலூர் உட்கோட்டம் பொறுப்பு அவர்களின் தலைமையில் கயர்லாபாத் காவல் ஆய்வாளர் வேலுச்சாமி மற்றும் செந்துறை காவல் ஆய்வாளர் குணசேகரன் ஆகியோர் மேற்பார்வையில் குற்றவாளி விரைவில் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. காவல் உதவி ஆய்வாளர் ராஜவேலு தலைமையிலான காவலர்கள் நேற்று எதிரி ராஜதுரை கைது கைது செய்தனர். மேலும் எதிரியிடம் இருந்து இருநூத்தி இருபத்தி எட்டு கிராம் இருபத்தி எட்டு சவரன் தங்க கட்டிகள், ஒரு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் இருசக்கர வாகனம் முதலியவற்றை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் எதிரி ராஜதுரை குவாகம் காவல் நிலையத்தில் இரண்டு திருட்டு சம்பவத்திலும், கீழப்பழுவூர் காவல் நிலையத்தில் ஒரு திருட்டு சம்பவத்திலும், அரியலூர் காவல் நிலையத்தில் ஒரு திருட்டு சம்பவத்திலும், கயர்லாபாத் காவல் நிலையத்தில் ஒரு திருட்டு சம்பவத்திலும் ஈடுபட்டுள்ளது தெரியவந்தது. மேலும் மதுரை மதுரை நகரம், கோயம்புத்தூர், ஈரோடு, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ராஜதுரை மீது திருட்டு வழக்குகள் உள்ளது. அதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவின்படி காவல்துறையினர் எதிரி ராஜதுரையை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினார்கள். திறம்பட செயல்பட்டு திருட்டு வழக்கில் முக்கிய குற்றவாளியான ராஜதுரையை கைது செய்த காவல் ஆய்வாளர் குணசேகரன் அவர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜவேலு மற்றும் சரத்குமார், தலைமை காவலர்கள் அருள் மணிகண்டன் மற்றும் வேல்முருகன், முதன்மை காவலர் செந்தில்முருகன், காவலர்கள் வினோத்குமார், வெற்றிச்செல்வன், ராஜேந்திரன் ஆகியோரை காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் பாராட்டினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.